ஹோண்டா ஜாஸ் ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி 3,90,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். செவர்லெட் ஸ்பார்க்கு 1,49,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஹுண்டாய் இயான் எரா ப்ளஸ்ஸுங்க, சரிங்களா? 2,35,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். இதே பாருங்கள் ஹுண்டாய் டி லைட்டுங்க, சரிங்களா? இந்த வண்டி பாருங்கள் 2,45,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். Alto 800ங்க 2,35,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். Alto K10ங்க, சரிங்களா? 2,75,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். ஹுண்டாய், சரிங்களா? Hyundai i10 grand diesel வண்டி. இந்த ரேட்டு பாருங்கள், இது 3,45,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். ஜென் எஸ்டிலோ, சரிங்களா? ஜென் எஸ்டிலோ இந்த வண்டி பாருங்கள் 2,25,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். Alto, சரிங்களா? Alto ஓல்டு Alto இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1,95,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். bolero ஒரு பேப்பர் வந்து 2027 வரலும் கரண்ட்டில் உள்ள வண்டி. வெறும் பார்த்தீங்கன்னா 1,75,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். ஸ்கார்பியோ அந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1,49,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். ஸ்விஃப்ட்டுங்க, ஸ்விஃப்ட்டில் ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எஃப்சி பார்த்தீங்கன்னா 2029 வரலும் கரண்ட் உள்ள வண்டி. வெறும் 1,95,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். KUV 100ங்க, சரிங்களா? இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு டீசல் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 3,25,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம், டீசல் வண்டி. ஹோண்டா அமேஸுங்க, ஒரு டீசல் வண்டி, ஒரு சடன் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 3,25,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம், ஒரு டீசல் வேரியன்ட் வண்டி. ஸ்விஃப்ட் டிசைர் ஒரு சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 3,35,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். டொயோட்டாவில் லிவால ஒரு டீசல் வேரியண்ட் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 3,30,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஓகேங்களா? அதே மாதிரி பாருங்கள், வண்டியோட ரேட்டு மட்டும் சொல்லியிருப்போம். இப்போ வாங்க வண்டியுடைய ஓனர் ப்ளஸ் மாடல் என்னன்றதை வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வணக்கம். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்ற மாதிரி இருந்தால் இப்போ நம்ம திருப்பூரில் இருக்குங்க. திருப்பூரில் இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தா 33 கார்ஸ் யூஸ்டு கார்ஸ், அதாவது 33 cars auto consulting, Mangalam road, Chinnandipalayam பிரிவு, திருப்பூர் அப்படின்ற ஒரு இடத்துல நம்ம ஆஃபீஸ் இருக்குதுங்க. நம்ம யூஸ்டு கார்ஸு ஆஃபீஸ் அங்கே இருக்குது, சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து எதுக்கு போட்டிருக்கோம்னா, இப்போ வந்து பொங்கல் ஆஃபருக்காண்டி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 20 வண்டி பக்கமாக நம்ம ஆஃபீஸில் வந்திருக்குதுங்க. பொங்கல் ஆஃபருக்காண்டி வண்டி கொடுக்க போகிறோம். அந்த பொங்கல் ஆஃபரில் பார்த்தீங்கன்னா அதாவது இப்போ நிறையா கேட்டிருப்பீங்க, ஒரு 50 ரூபா தான் இருக்குது, 1 லட்ச ரூபா இந்த நம்மகிட்ட ஆஃபீஸில் கட்டுற மாதிரி இருக்குது வண்டி இருக்குது, 50,000 கட்டி வண்டி எடுக்கிற மாதிரி வண்டி இருக்குது. நீங்கள் வெறும் 20,000 கட்டி எடுக்கிற மாதிரி வண்டி இப்போ பொங்கல் ஆஃபருக்கான உங்களுக்கு விட்ருக்கோம். நீங்கள் முன்பணம் வெறும் 20,000 இருந்தால் போதுமானது, நீங்கள் வண்டி எடுத்துக்கிறலாம். ஆனால் 20,000 கட்டி எடுக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து வெளி தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் உங்கள் சிபில் 750க்கு மேலே இருக்கணும். ஆனால் நீங்கள் எடுக்கிற வண்டி 12 மாடலுக்கு மேலே தான் இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் உங்களுக்கு லோன் ஆப்ஷன் இருக்குது. சரிங்களா? உங்கள் சிபில் வந்து 750 இருக்கணும். அது மாதிரி பாருங்கள், இப்போ நம்ம பொங்கல் ஆஃபராக இருக்கிறதுலே கம்மியான பட்ஜெட்டு என்கிட்ட ஒரு 10 to 20 ரூபா இருக்குதுண்ணா, 20 ரூபா பட்ஜெட்டில் இருந்து நான் வண்டி எடுக்கிற மாதிரி இருந்தால் வண்டி இருக்கான்னு சொல்லி நிறையா வந்து நம்ம ஃபாலோவர்ஸ் கேட்டிருக்கீங்க. அவங்களுக்காக வண்டி கிட்டத்தட்ட ஒரு 8 வண்டி இருக்குதுங்க. இப்போ நம்ம ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா பேங்க் லோனில் 2012க்கு மேலே ஒரு 8 வண்டி இருக்குது. அந்த வண்டிக்கு மட்டும் நல்லா நோட் பண்ணிக்கோங்க, 2012க்கு மேலே உள்ள வண்டிக்கு வெளியூர் கஸ்டமராக நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் லோன் பண்ணிக்கிறலாம். மேக்ஸிமம் ஒரு 10 to 20 ரூபா கட்டுற மாதிரி ஆப்ஷன் ஒரு 7-8 வண்டி வந்திருக்குது. அந்த 8 வண்டியில் வாங்க முதல் வண்டியை பார்த்துடலாம். சரிங்களா? இப்போ பாருங்கள், இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வண்டி ஹோண்டா ஜாஸுங்க. ஜாஸில் ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டி, ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி. சரிங்களா? என்னோட டீட்டெயில் பார்த்துடலாம். 2016 மாடல், சாரி 2015 மாடல், 2 ஓனரில் இருக்காங்க, ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி. வாங்க வண்டியை பார்த்துடலாம். டயரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு 70 to 80% tyre இருந்துருங்க. சீட்டுக்கு எவ்வளோ நல்லா ஒரு லெதர் சீட்டு போட்டிருப்பாங்க, நல்லாயிருக்கும். ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி நல்லா ஒரு லக்ஸரியாக இருக்கும். மைலேஜ் பார்த்தீங்கன்னா 15 to 16 கிடச்சிரும் மைலேஜ். ஏசி பக்கா ஒர்க்கிங்கில் இருக்குதுங்க. இன்டீரியலும் நல்லாயிருக்கும். ஸ்டேரிங்கில் வந்து ஐஸ் மெட்டல் எல்லாமே வந்துடும். ஆட்டோமேட்டிக்குங்க. அதே மாதிரி பேக் சீட்டும் பார்த்துடலாம். நல்லா ஒரு லெதர் சீட்டு போட்டிருப்பாங்க, நல்லா ஒரு லக்ஸரியாக இருக்கும். சீட்டு கவர்லாம் எந்த ஒரு டேமேஜ் எதுவுமே இருக்காதுங்க. சீட்டு கவர் நல்லா கிளியராக இருக்கும். அதே மாதிரி அவுட்லுக்கும் பார்த்துடலாம். அவுட்லுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு தெளிவான வண்டி தாங்க. சரிங்களா? அது மாதிரி பாருங்கள், ஃபேன்சி நம்பர் தான் 7900, ஒரு நல்ல ஒரு ஃபேன்சியான நம்பரு. 2 ஓனரில் இருக்காங்க. வண்டி உண்மையில செஞ்சு லக்ஸரியாக நல்லா இருக்குதுங்க. சரிங்களா? இவங்க டீட்டெயில் பார்த்துடலாம். 2015 மாடல், 2 ஓனரில் வந்துடுறாங்க. 63,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க. ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 3,90,000 அந்த வண்டி கொடுத்துடலாம். நீங்கள் 20,000 ரூபாய், எவ்வளோங்க, 20,000 ரூபா டவுன் பேமெண்ட் இருந்தால் இந்த வண்டியை நீங்கள் எடுத்துக்கலாம். மிச்ச பேலன்ஸுக்கு லோன் பண்ணிக்கிறலாம். சரிங்களா? அதே மாதிரி பாருங்கள், அடுத்து பாருங்கள், அதே மாதிரி தாங்க அந்த 20,000 ரூபா கட்டுற வண்டி, அது கிட்டத்தட்ட 8 வண்டி சொல்லியிருப்பேன், ஒரு வண்டி சொல்லிட்டேன். இது ரெண்டாவது வண்டி. இந்த வண்டி அதே மாதிரி பார்த்து டீட்டெயில் பார்த்துடலாம். 2013 மாடல், 2 ஓனரில் வந்துடுறாங்க. ஹுண்டாய், சரிங்களா, ஹுண்டாய் இயானில் வந்து எரா ப்ளஸ்ஸு, சரிங்களா. வாங்க வண்டியை பார்த்துடலாம். இது அதே மாதிரி தாங்க வண்டி பயங்கர லக்ஸரியாக இருக்கும். 13 மாடல், 2 ஓனருங்க. ஒரு ஷோரூம் வண்டி எடுத்து என்ன இருக்கும் அந்த மாதிரி வண்டி இருக்கும். நாலுமே பார்த்தா டயர் பார்த்தா நல்லா இருக்குங்க. அதே மாதிரி இன்டீரியர் பார்த்துடலாம். நல்லா ஒரு லெதர் சீட் போட்டு நல்லாயிருக்கும். ஏசி, பவர் ஸ்டேரிங்கு, 2 விண்டோ பவர் விண்டோ வந்துருங்க. சரிங்களா, 2 விண்டோ பவர் விண்டோ வந்துடும். அதே மாதிரி பேக் சீட்டும் பார்த்துருங்க, நல்லா வந்து நல்லாயிருக்கும் சீட்டு கவர்லாம். அதே மாதிரி அவுட்லுக்கும் பாருங்கள், அவுட்லுக்கும் நல்லாயிருக்கும். ஒரு கிரே கலர் வண்டி, எந்த ஒரு அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்டுமே எதுவுமே இல்லைங்கன்னா வண்டி பக்கா தெளிவாக இருக்குது. சரிங்களா, இதோட டீட்டெயில் பார்த்தலாம். 2013 மாடல், ஓனர்ஷிப் பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனரில் வந்துடுறாங்க. இதில் வர்ற ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங்கு, 2 விண்டோ பவர் விண்டோ வந்துடும். சென்ட்ரல் லாக் ரிமோட் மோக்குன்னு இருக்கு. 4 நியூ பிராண்டட் டயர் வந்துடும். சரிங்களா, இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2,35,000 இந்த வண்டி கொடுத்துடலாம். நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக இந்த வண்டிக்கு 20,000 கட்டினா போதுமானது. எவ்வளோங்க? 20,000 கட்டினா போதுமானது. மிச்ச பேலன்ஸ் உங்களுக்கு நாங்கள் லோன் ஆப்ஷனாக பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி பாருங்கள், இந்த வண்டி அதே மாதிரி தாங்க. இது அதே இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்குது. இது அதே 13 மாடல். இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனரில் வந்துடுறாங்க. எப்படிங்க? ஒரே ஓனரில் வந்துடுறாங்க. வாங்க இந்த வண்டியும் பார்த்துடலாம். ஹுண்டாய் இயான் சிங்கிள் ஓனருங்க. 68 கும்பகோணம் நம்பர் தாங்க. ஒரு டாக்டர் யூஸ் பண்ண வண்டி தான். டயர் பாயிண்ட் மட்டும் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 60-70% இருக்கும். சரிங்களா, சீட்டு கவர் நார்மலாக இருக்குங்க. சீட்டு கவர் மட்டும் நார்மலாக இருக்கும். உள்ளுக்குள்ள கம்பெனி சீட் இருக்குது, நம்ம எடுத்து தான் எடுத்து விட்டுலாம். சீட்டை பிரிச்சு வேணா கொடுத்து விட்டுலாம். மற்றபடி எந்த ஒரு அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்டும் எதுவுமே இல்லாத வண்டி. ஏசி பக்கா ஒர்க்கிங் இருக்குது. அதேமாதிரி நீங்கள் பேக் சீட்டும் பார்த்துடலாம். சீட்டு கவர் மட்டும் தான் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். மற்றபடி வண்டி செம்ம ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். வண்டி பயங்கர ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். நீங்கள் வண்டி போய் ஃபோட்டோவில் பார்த்தாலே தெரியும். இந்த கலர் வந்து ஒரு சில் கலர்னு சொல்லுவாங்க. சரிங்களா, அந்த பம்பர் மட்டும் கொஞ்சம் பெயிண்ட் டச்சப் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா வண்டியில் பார்த்தீங்கன்னா மேலே சொல்கிறேன், இந்த கலர் சில் கலர்னு சொல்லுவாங்க. வண்டி சூப்பராக இருக்கும். ஒரு டாக்டர் யூஸ் பண்ண வண்டி தான். சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. அந்த இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த சிம்பிளே போயிருக்காது. அந்த டாக்டருடைய சிம்பிளே பார்த்தா நீ எடுத்துட்டு கூட மாட்டாங்க, அது அப்படியே இருக்கும். சரிங்களா, அந்தளவுக்கு வந்து வண்டி பக்கா ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. சரிங்களா, வண்டி சூப்பராக இருக்கும். சரிங்களா, இந்த வண்டிக்கு 2013 மாடல், ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஒரே ஓனரில் வந்துடுறாங்க. எல்லாமே ஒர்க்கிங் தான். AC power steering, central lock remote மட்டும் எல்லாமே இருக்குது. டயர் கட்டு தான் ஆவரேஜாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2,45,000 இந்த வண்டி கொடுத்துடலாம். 2,45,000 கொடுத்துடலாம். 13 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி. அதே மாதிரி இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் முன்பணமாக பார்த்தீங்கன்னா வெறும் 20,000 ரூபா முன்பணம் கட்டுங்க. மிச்ச பேலன்ஸ் உங்களுக்கு லோன் ஆப்ஷனாக பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி இந்த வண்டியும் பார்த்துடலாம்.
இது பாருங்கள், alto800ங்க. சரிங்களா? 2014 மாடல், ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனரில் வந்துடுறாங்க. வெறும் 37,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி. வாங்க வண்டியை பார்த்துடலாம். சரிங்களா? ஃப்ரண்டேஜும் நல்லாயிருக்கும். டயர்லாம் பார்த்தீங்கன்னா இதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாலுமே நியூ பிராண்டட் டயர் போட்டிருப்பாங்க. இன்டீரியரும் நல்லா இருக்குங்க. உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா லெதர் சீட் போட்டிருப்பாங்க. இது அதே மாதிரி ஏசி பவர் ஸ்டேரிங்கு, 2 உண்டோ பவர் உண்டோ. இது அதே மாதிரி பார்த்தா சென்ட்ரலாக் ரிமோட் இருக்குதுங்க. எல்லாமே பக்கா ஒர்க்கிங்கில் இருக்குதுங்க. நீங்கள் எடுத்தால் எந்த ஒரு ஒர்க்குமே இதில் இல்லை. நீங்கள் அப்படியே எடுத்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு கேரன்னு சொல்லி வண்டி கொடுக்கலாம். அதே மாதிரி பாருங்கள், பேக் சீட்டும் நல்லாயிருக்கும். நீங்கள் வண்டி அவுட்லுக்கும் பார்க்கலாம். உண்மையிலே சொல்கிற வண்டி அவுட்லுக்கும் நல்லாயிருக்கும். இது உண்மையிலே ஒரு காப்பர் ரெட் கலரு வண்டி, நல்லா ஒரு வேறு லெவலாக இருக்கும். இது மேக்ஸிமம் லேடிஸ் வந்து லைக் பண்ணி விரும்பி எடுக்கிற வண்டி தான். இந்த கலர் வந்து அந்தளவுக்கு ஒரு குவாலிட்டியாக இருக்கும் இந்த வண்டி. உண்மையிலே சொல்கிறேன். இதோட டீட்டெயில் பார்த்துடலாம். 2014 மாடல், ஓனர் பார்த்தோன்னா சிங்கிள் ஓனரில் வந்துடுறாங்க. ஏசி பக்கா ஒர்க்கிங்கில் இருக்குது, பவர் ஸ்டியரிங் இருக்குது, 2 விண்டோ பவர் விண்டோ இருக்குது, சென்ட்ரல் லாக்கு ரிமோட் மோக்கொண்டு இருக்குது, 4 நியூ பிராண்டட் டயர் மோக்கொண்டும். நீங்கள் எடுத்தால் பைசா செலவு எதுவுமே கிடையாது. இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,35,000 இந்த வண்டி கொடுத்துடலாம். 2,35,000 கொடுத்துடலாம். நீங்கள் முன்பணமாக இந்த வண்டிக்கு வெறும் 20,000 ரூபா கட்டுங்க. நீங்கள் இந்த வண்டியை நீங்கள் எடுத்துக்கலாம். பாருங்கள், ஆல்டோ கேட்டனுங்க. ஆல்டோ கேட்டன் 2016 மாடல், சிங்கிள் ஓனர், அந்த ஒரே ஓனரில் வந்துடுறாங்க. வாங்க வண்டி இன்டீரியர் பிரிண்டேஜில் பார்த்துடலாம். 16 மாடல் சிங்கிள் ஓனருங்க. ஆல்டோ கேட்டனுங்க. கிட்டத்தட்ட டயர்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் வந்து நியூ பிராண்ட் டயர், நாலுமே நியூ பிராண்ட் டயர் தான் போட்டிருப்பாங்க. ஜாக்கெட் டயர் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி இன்டீரியர்லாம் பார்த்துடலாம். இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்குங்க. ஆல்டோ கேட்டனுக்கு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா சீட் கவர் போட்டிருப்பாங்க. ஏசி பக்கா ஒர்க்கிங்கில் இருக்குது, பவர் ஸ்டியரிங் இருக்குதுங்க. 2 விண்டோ பவர் விண்டோ வந்துடும். எல்லாமே வந்து ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. அதே மாதிரி இந்த வண்டி அவுட்லுக்கும் பார்த்துடலாம். ஆல்டோ கேட்டனுங்க. இது ஒரு 1000 cc வண்டி, சிங்கிள் ஓனரில் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. உண்மையில சொல்லி வண்டி ஒரு வேறு லெவலாக இருக்குது. அதே மாதிரி அவுட்லுக்கும் பார்த்துடலாம். அவுட்லுக்கும் ரொம்ப ஒரு தெளிவாக இருக்குங்க. வண்டி எடுத்தால் இந்த வண்டி அதே மாதிரி தாங்க. எடுத்தால் நீங்கள் இதில் நம்மகிட்ட மேக்ஸிமம் நம்மகிட்ட வாங்குற வண்டிக்கு எந்த வண்டிக்குமே ஒர்க்குண்டு எதுவுமே இருக்காது. 100% நாங்கள் பண்ணியே கொடுத்துருவோம். சரிங்களா? இந்த வண்டிக்கு 2016 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டிக்கு ஆல்டோ கேட்டனுக்கு சரிங்களா எல்லாமே ஒர்க்கிங் தான். ஏசி பவர் ஸ்டேரிங் 2 விண்டோ பவர் விண்டோ, அதே மாதிரி சென்ட்ரலாக் 2 கீ மோக்கொண்டு இருக்குதுங்க. 4 நியூ பிராண்டட் டயர் போட்டிருப்பாங்க. இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,75,000 இந்த வண்டிக்கு கொடுத்துடலாம். அதே மாதிரி பாருங்கள், இந்த வண்டிக்கும் நீங்கள் முன்பணமாக வெறும் 20,000 ரூபா கட்டினா போதும், இந்த வண்டியை நீங்கள் எடுத்துக்கலாம்.
அதே மாதிரி இந்த வண்டி பார்த்துடலாம். இது பாருங்கள், i10 கிராண்டுங்க. i10 grand ஒரு டீசல் வேரியண்ட் வண்டி, 2015 மாடல். ஓனர்ஷிப் பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனரில் வந்துடுறாங்க. ஒரு டீசல் வண்டி. வாங்க வண்டியை பார்த்துடலாம். TN 72ங்க, அதாவது திருநெல்வேலி நம்பர். இந்த நம்பரு ரெண்டு ஓனர் தான் இருக்காங்க. வண்டி உண்மையில சொல்கிறேன், நல்லா ஒரு லக்ஸரியாக இருக்கும். டயரில் பார்த்தா ஒரு 60-70% டயர் இருக்கும். ஒரு டீசல் வண்டி, நல்ல ஒரு மைலேஜ், கிட்டத்தட்ட 25 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். அதே மாதிரி பாருங்கள், ஃப்ரண்டேஜும் நல்லாயிருக்கும். லெதர் சீட்டு போட்டிருப்பாங்க. ஏசி பக்கா ஒர்க்கிங்கில் இருக்குது. 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும். இன்சூரன்ஸ் மோக்கம் வண்டி கரண்ட்லாங்க இருந்தது. அதே மாதிரி அவுட்லுக்கும் பார்த்தலாம். சீட்டு கவர் பார்த்தீங்கன்னா உண்மையில ரொம்ப லக்ஸரியாக இருக்கும். சீட்டு கவர் சூப்பராக இருக்கும். இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் எந்த ஒர்க்குமே வந்து இதை பொறுத்தளவு கிடையாது. அதே மாதிரி நீங்கள் அவுட்லுக்கும் பார்த்துடலாம். அவுட்லுக்கும் ரொம்ப ஒரு தெளிவாக இருக்கும். i10 grand ஒரு டீசல் வேரியண்ட்டுங்க. வண்டி ஒரு பக்க தெளிவான வண்டி. நீங்கள் வண்டி எடுத்தால் மேக்ஸிமம் ஒர்க்குன்றதில் எதுவுமே கிடையாது. நீங்கள் அப்படியே வந்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பாருங்கள், இது கிலோமீட்டரும் பார்த்தீங்கன்னா வெறும் 1,11,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கும். எந்த ஒர்க்குமே இல்லாத வண்டி, எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் இல்லாத வண்டி. சரிங்களா? 2015 மாடல், ரெண்டு ஓனரில் வந்துடுறாங்க. ஒரு டீசல் வண்டி, ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ சென்ட்ரலாக எல்லாம் பக்கா ஒர்க்கிங் உள்ள வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,45,000 இந்த வண்டி கொடுத்துடலாம். அதே மாதிரி பாருங்கள், இந்த வண்டிக்கும் நீங்கள் முன்பணமாக வெறும் 20,000 ரூபா கட்டினா போதுமானது. இந்த வண்டியை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த வண்டியும் பார்த்தலாம். இது பாருங்கள், ஜென் எஸ்டிலோ 2013 மாடல், ரெண்டு ஓனரில் இருக்காங்க. ஒரு VXI வேரியண்ட்டுங்க. வாங்க வண்டியை பார்த்துடலாம். இது 13 மாடல், ரெண்டு ஓனரில் இருக்காங்க. இது அதே மாதிரி டயரில் பார்த்தா ஒரு ஆவரேஜாக இருக்குங்க. ஒரு 70 to 60 70% இருக்கும். அதே மாதிரி இன்டீரியரில் பார்த்துடலாம். சீட்டு கவரில் வேறு லெவலாக இருக்குங்க. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும். சரிங்களா? அதே மாதிரி பேக் சீட்டும் பாருங்கள், ரொம்ப ஒரு தெளிவாக இருக்கும். சீட்டு கவர் நல்லா லக்ஸரியாக போட்டிருப்பாங்க, நல்லாயிருக்கும். வண்டி ஒரு அவுட்லுக்கும் நல்லாயிருக்கும். ஒரு சாக்லேட் கலர் தாங்க வண்டி, நல்லாயிருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஓட்டுறதுக்கும் சரி, மற்றபடி எல்லாம் லாங் போகிறதுக்கு நல்லா ஒரு கம்ஃபர்டபுளான வண்டி. இந்த வண்டிக்கு டீட்டெயில் பார்த்துடலாம். 2013 மாடல், ரெண்டு ஓனரில் வந்துடுறாங்க. ஒரு VXI வேணுங்க. சரிங்களா? இதில் வர ஆப்ஷன் பார்த்தோன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங்கு, 4 window power window, central lock remote மோக்குன்னு இந்த வண்டிக்கு இருக்குது. இது அதை எடுத்து மேக்ஸிமம் பெரிய ஒர்க்குன்னு எதுவுமே இல்லை. சரிங்களா? இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தோன்னா வெறும் 2,25,000 இந்த வண்டி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நீங்கள் வெறும் முன்பணமாக நீங்கள் வெறும் 20,000 ரூபா கட்டுங்க போதும். நீங்கள் இந்த வண்டியை நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த வண்டி பாருங்கள், ஓல்டு is கோல்டுன்னு சொல்கிற மாதிரி தாங்க. alto இன்றைக்கி வந்து ஓல்டு மாடல் alto. உண்மையிலே சொல்கிறேன், இது நல்ல ஒரு மைலேஜுக்கும் சரி மற்ற மெயின்டெனன்ஸுக்கும் சரி வண்டி பக்காவாக இருக்கும். சரிங்களா? இது பாருங்கள், 2012 மாடல், ரெண்டு ஓனர், ஒரு LXI AC power steering வர மாடலு. உண்மையில வண்டி நல்ல ஒரு லக்ஸரியாக இருக்கும். வெறும் 87,000 ஓடின வண்டி தான். வாங்க வண்டியை பார்த்துடலாம்.
ஒரு ப்ரௌன் கலர் வண்டிங்க, நல்லாயிருக்கும் வண்டி. ஏசி டயர்லும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முன்னாடி ஃப்ரண்டில் புது டயர் ரெண்டு டயர் போட்டிருப்பாங்க. அது மாதிரி ஏசி பக்கா ஒர்க்கிங்கில் இருக்குதுங்க. சீட்டு கவர் மட்டும் கொஞ்சம் நார்மலாக இருக்கும், இப்போதைக்கு மாற்றிக்கிற மாதிரி இல்லைங்க, நல்லா தான் இருக்கும். ஏசி பக்கா ஒர்க்கிங்கில் இருக்குது. பவர் ஸ்டேரிங் இருக்குது. அதே மாதிரி பாருங்கள், அவுட்லுக் பேக் சீட்டும் பாருங்கள் நல்லாயிருக்கும். இந்த வண்டியோட அவுட்லுக்கே பாருங்கள், அவுட்லுக் வந்து நல்லாயிருக்கும், ஒரு லக்ஸரியாக இருக்கும் வண்டி. பார்த்தீங்கன்னா பார்த்தாலே தெரியும், ஒரு அவுட்லுக் இந்த வண்டிக்கு நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஒரு வண்டி தான் இது. அதே மாதிரி நீங்கள் எடுத்தால் ஒர்க்கு எதுவுமே கிடையாதுங்கன்னா நீங்கள் அப்படியே வண்டி யூஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். வண்டியை பொறுத்தவரை மேக்ஸிமம் நம்மகிட்ட எடுக்கிற வண்டிக்கு எந்த வண்டிக்கு மேக்ஸிமம் ஒர்க்கே இருக்காது. நீங்கள் அந்த மாதிரி தான் வண்டி பார்த்து கொடுப்போம். இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 2012 மாடல், ஓனர்ஷிப் பார்த்தீங்கன்னா 2 ஓனரில் வந்துடுறாங்க. ஏசி பக்கா ஒர்க்கிங் இருக்குது, பவர் ஸ்டேரிங் ஒரு மாடலு. இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1,95,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். அதே மாதிரி பாருங்கள், முன்பணம் நீங்கள் இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 20,000 ரூபா கட்டினா போதுமானது. இந்த வண்டியை நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி பாருங்கள், இந்த வண்டி பார்த்துடலாம். இது பாருங்கள், bolero உங்களுக்கே தெரியும், ஒரு 7 சீட்டில் ரோடு is king, சரிங்களா? ஒரு 7 சீட்டில் ஒரு bolero வண்டி பக்காவாக இருக்கும். ஹில்ஸுக்கும் சரி நார்மலுக்கும் சரி நல்ல ஒரு இதான வண்டி. இந்த வண்டி பாருங்கள், ஒரு bolero 2001 model, paper பார்த்தீங்கன்னா 2027 வரலும் கரண்ட்டில் இருக்குது, சரிங்களா? ஒரு மதுரை நம்பர் தான். வாங்க வண்டியை பார்த்துடலாம். மதுரை நம்பருங்க, சரிங்களா? டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜாக ஒரு 60-70% இருக்கும். எஃப்சி பார்த்தீங்கன்னா 2027 வரலும் கரண்டில் இருக்கும். இதில் வந்து ஏசி பவர் ஸ்டேரிங்கு பவர் விண்டோ வர மாடலுங்க. ஏசி மேக்ஸிமம் ஒர்க்கிங்கில் இல்லை, பவர் ஸ்டேரிங் நல்லாயிருக்கும், மற்றபடி இன்ஜின் நல்லாயிருக்கும். அவுட்லுக்கும் பார்த்துக்கோங்க. பேக் சீட்டு ஒரு நார்மலாக இருக்கும். மாடல் தகுந்த குவாலிட்டி இருக்குங்க, சரிங்களா? பேக் லுக்கும் நல்லாயிருக்கும். ஒரு 7 சீட் வண்டி தான். மேக்ஸிமம் இன்ஜின் ரீதியாக எதுவும் இந்த ஒர்க்கும் இல்லைங்க. பேப்பர் அதே மாதிரி 2027 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. ஒரு 7 சீட்ரு மாடல் லோ மாடல் தான். ஆனால் பேப்பர் பார்த்தீங்கன்னா 2027 வரலும் கரண்ட்டில் இருக்குது. ஒரு bolero 2001 model, 3 ஓனரில் இருக்காங்க. பேப்பர் பார்த்தீங்கன்னா 2027 வரலும் கரண்ட்டு. ஒரு டீசல் வண்டி. அதாவது bolero அப்படின்னு சொல்லும் போதே நீங்கள் யோசனை பண்ணியிருப்பீங்க, இது ஃபிஜிட் இன்ஜினா இது டிஏ இன்ஜினான்னு சொல்லி நீங்கள் வண்டி பார்க்குறவங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். இந்த வண்டி வந்து ஒரு ஃபிஜிட் இன்ஜின், சரிங்களா? இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,75,000 லோன் பண்ணிக்கலாம். சரி, 1,75,000 இந்த வண்டியோட ரேட்டு. நேரில் வாங்க, வந்து விசிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு பெஸ்ட் ப்ரைஸாக கண்டிப்பாக பண்ணி தரலாம். அதே மாதிரி அடுத்து ஒரு 7 சீட், இந்த வட்டம் 2 7 சீட் வந்துருக்குதுங்க. இந்த 7 சீட்டு பாருங்கள், ஸ்கார்பியோ, உங்களுக்கே தெரியும் ஒரு ஸ்கார்பியோ. இது பாருங்கள், 2004 மாடல். எப்படிங்க 2004 மாடல், சரிங்களா? பேப்பர் மட்டும் எஃப்சி மட்டும் பாராக இருக்குதுங்க. எஃப்சி போனால் போட்டு கொடுத்துடலாம், சரிங்களா? இல்லை நீங்களே பண்ணிக்கிற மாதிரி இருந்தாலும் இதை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த வண்டிக்கு சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,49,000 ரூபா.
2004 மாடல், ஏசி பவர் ஸ்டேரிங்கு, 4 டோர் பவர் விண்டோ வர மாடலுங்க. சரிங்களா? இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,49,000 சொல்கிறோம். நேரில் வந்து வண்டியை விசிட் பண்ணுங்கள், ஒரு பெஸ்ட் ப்ரைஸாக கண்டிப்பாக பண்ணி கொடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம பார்க்கக்கூடிய வண்டி ஸ்விஃப்ட்டு. சரிங்களா? ஸ்விஃப்ட்டில் ஒரு பெட்ரோல் வேரியண்ட் வண்டி. சரிங்களா? இப்போ தான் வந்து எஃப்சியே பார்த்துருக்குதுங்க. அதாவது 2006 மாடல். சரிங்களா? பேப்பர் பார்த்தீங்கன்னா 2029 வரலும் கரண்ட்டில் இருக்குது. சரிங்களா? வாங்க வண்டியை ஃப்ரண்டேஜ் அவுட்லுக்கும் பார்த்துடலாம். வண்டி நல்லா இருக்குங்க. எஃப்சி இப்போ தான் பார்த்துருங்க. பேப்பர் 29 கரண்ட்டுக்கு ஒரு பெட்ரோல் வண்டி தான். அவுட்லுக்கும் சரி நல்லாயிருக்கும். டயரும் பார்த்தீங்கன்னா நாலுமே வந்து பார்த்தீங்கன்னா டயர் நல்லாயிருக்கும். அதே இண்டியனில் பார்த்தீங்கன்னா சீட்டு கவர் வந்து பிளாக் சீட்டு அந்த துணி கவர் போட்டிருப்பாங்க. மற்றபடி ஏசி பவர் ஸ்டேரிங் வர மாதிரி தாங்க. சீட்டு கவர் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நீங்கள் சீட்டு கவர் மாற்றி கொடுக்கனாலும் மாற்றி கொடுத்துடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. மற்றபடி பேப்பர் 2029 வரலும் கரண்ட்டு தாங்க. மற்றபடி வந்து இன்ஜின்லாம் நல்லாயிருக்கும். Engine, AC, power steering, power எல்லாமே நல்லாயிருக்கும். சரிங்களா? அவுட்லுக்கும் சரி நல்லா ஒரு தெளிவான வண்டி தான். இந்த வண்டி பாருங்கள், ஸ்விஃப்ட் உங்களுக்கே தெரியும் இன்றைக்கி மார்க்கெட்டில் நல்ல ஒரு மூவ்மெண்ட்டான வண்டி. அதே மாதிரி இந்த வண்டி பார்த்தா நல்ல ஒரு ஃப்ரண்ட் லுக்கு பார்த்தாலும் தெரியும், அந்தளவுக்கு ஒரு அழகாக நல்லா வந்து ஒரு மோக லட்சணமாக இருக்குது வண்டி. மாடல் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா லோ மாடல், 2006 மாடலுங்க. மற்றபடி வண்டி நல்லாயிருக்கு. 2006 மாடல், பேப்பர் பார்த்தீங்கன்னா 2029 வரலும் கரண்ட்டு, ஒரு பெட்ரோல் வேரியண்ட் வண்டி. சரிங்களா? இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு 1,95,000 கொடுத்துடலாங்க. 1,95,000 கொடுத்துடலாம். அதே மாதிரி ஏற்கனவே சொல்லியிருப்போம், கிட்டத்தட்ட 8 வண்டிக்கு மட்டும்தான் பேங்க் லோன். நீங்கள் வெளியூர் கஸ்டமராக எங்கே எந்த தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். இந்த வண்டியை பொறுத்தளவு நீங்கள் வந்து வெளியூர்காரங்களாக இருந்தீங்கன்னா தயவுசெய்து வந்து இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் பேங்க் லோன் பண்ண முடியாது. சரிங்களா? வெளியூர் கஸ்டமராக இருந்தால் நீங்கள் வந்து ரெடி கேஷில் வந்து இந்த வண்டி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். 1,95,000 சொல்கிறோம். இதுவுமே வந்து ரேட் வந்து ஃபிக்ஸடு கிடையாது, நெகோசியபிள் தான். நேரில் வந்து வண்டியை விசிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஒரு பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி கொடுத்துடலாம். அதே நீங்கள் திருப்பூர் கஸ்டமராக இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு 1.25 லட்சம் லோன் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு 50,000 to 60,000 இருந்தால் போதுமானது, இந்த வண்டியை நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த வண்டி பாருங்கள், இது பேங்க் லோன் உள்ள வண்டி தான். இது வந்து பாருங்கள், சரிங்களா, KUV 100, ஒரு Mahindra KUV 100, ஒரு டீசல் வண்டி. கிட்டத்தட்ட 25 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டி. சரிங்களா? சிங்கிள் ஓனரில் இருக்குதுங்க. 2017 மாடல், சிங்கிள் ஓனரில் இருக்குது. வாங்க வண்டியை விசிட் பண்ணிடலாம். இது கொஞ்சம் ஹெட்லைட் க்ளீன் பண்ணணுங்க, அதெல்லாம் நாங்கள் பண்ணி பக்காவாக கொடுத்துருவோம். சரிங்களா? டயர் பாருங்கள், கிட்டத்தட்ட வந்து நாலுமே வந்து ஒரு 89% டயர் இருக்கும். மற்றவங்க இல்லை இன்டீரியரில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு இனோவாவில் உட்காந்து போகிற ஃபீல் இருக்குது இந்த வண்டியில். அந்தளவுக்கு வண்டி ஹைட்டான வண்டி, நல்லாயிருக்கும். ஏபிஎஸ்சி, ஏர் பேக்கு, ரெண்டு ஏர் பேக் வந்துருங்க. சரிங்களா? இதில் பாருங்கள், ஸ்டேரிங்கில் ஏர் பேக் வந்துடும், லெஃப்ட் சைடில் ஒரு ஏர் பேக் வந்துடும். ஏபிஎஸ் வர மாடலுங்க. வண்டி நல்லா தெளிவான வண்டி தான். அதே மாதிரி பாருங்கள், இந்த சீட்டு கவர் பாருங்கள். இந்த சீட்டு கவர் பார்த்தா இந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி தான் நீங்கன்னா ஒரு குழந்தைய உட்கார வைக்கிற மாதிரி தான் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ ரேட்டில் பார்த்துடலாம். 2017 மாடல் ஒரு KUV 100ல் ஒரு டீசல் வேரியன்ட் வண்டி, கிட்டத்தட்ட 25 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கிற வண்டி. ABS 2 air bag, central lock, remote மோக்குன்னு வர்ற வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 3,25,000க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். 17 மாடல் டீசல் வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி, கிட்டத்தட்ட மைலேஜ் 25 கிலோமீட்டர் கிடைக்க வண்டிக்கு வெறும் 3,25,000 சொல்லிடலாம். இந்த வண்டிக்கு அதே மாதிரி தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 இருந்தால் போதுமானது. இந்த வண்டியும் உங்களுக்கு வந்து பேங்க் ஆப்ஷன் இருக்குது, இதையும் வந்து பண்ணி கொடுத்துடலாம். ஆனால் உங்கள் சிபில் 750க்கு மேலே இருந்தால் மட்டும்தான் இந்த பேங்க் லோன் உள்ள வண்டியை 20,000 கட்டி எடுக்கிற மாதிரி இருந்தால் உங்கள் சிபில் 750க்கு மேலே இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். மைண்டில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாருங்கள், இந்த வண்டி அதே மாதிரி தாங்க. இது வந்து ஒரு பேங்க் லோன் உள்ள வண்டி தான். பேங்க் ஆப்ஷன் 20,000 கட்டினா போதுமானது இந்த வண்டிக்கும். சரிங்களா? இதோட டீட்டெயில் பாருங்கள். 2013 மாடல், அதாவது ஹோண்டா அமேஸு ஒரு டீசல் வேரியன்ட் வண்டி, ஒரு சடன் மாடல் வண்டி. ஹோண்டா அமேஸு 13 மாடல், 2 ஓனரில் வண்டி இருக்குது. வாங்க வண்டியை பார்த்துடலாம். இந்த வண்டி அது மாதிரி ஒரு சடன் மாடல் தாங்க. வண்டியில் லக்ஸரியாக இருக்கும். இது அதே மாதிரி பாருங்கள், மைலேஜ் பாருங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டயர் முன்னாடி வந்து நியூ பிராண்டட் டயர் புதுசாக போட்டிருப்பாங்க. அதே மாதிரி உள்ள சீட்டு கவரும் பார்த்துடலாம், நல்லாயிருக்கும். சீட்டு கவரு நல்லாயிருக்கும். ஏசி பக்கா ஒர்க்கிங்கில் தான் இருக்குதுங்க. ஏசி பவர் ஸ்டேரிங்கு 4 உண்டோ பவர் உண்டோ வந்துடும். வண்டி நல்லா ஒரு லக்ஸரியாக இருக்கும். 4மே பவர் உண்டோ தான். அதே மாதிரி நீங்கள் பேக் சீட்டும் பார்த்துடலாம். அதே மாதிரி சீட்டு கவரும் நல்லாயிருக்கும். ஒரு லெதர் சீட்டு போட்டிருப்பாங்க. நல்லா ஒரு லக்ஸரியான வண்டி. ஒரு சடன் மாடல் ஒரு டீசல் வேரியண்ட் வண்டி. மைலேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 22 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும் ஒரு டீசலுக்கு. சரிங்களா? இந்த வண்டிக்கு பாருங்கள், 2013 மாடல், ஓனர்ஷிப் பார்த்தீங்கன்னா 2 ஓனரில் வந்துடுறாங்க. ஒரு சடன் வண்டி, ஒரு டீசல் வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 3,25,000க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். அதே மாதிரி பாருங்கள், இந்த வண்டிக்கு வெறும் 20,000 ரூபாய். நீங்கள் வெறும் 20,000 இருந்தால் போதுமானது. இந்த வண்டியை நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த வண்டி பாருங்கள், ஸ்விஃப்ட்டு டிசைரில் ஒரு சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி. போன வீடியோவில் கேட்டிருப்பீங்க, ஆனால் டீசலாக பெட்ரோலான்னு கேட்டிருந்தீங்க. சாரி, போன வீடியோவில் சொல்லாமல் விட்டுட்டேன். இந்த வீடியோ நல்லா நோட் பண்ணிக்கோங்க. 2012 மாடல், 2 ஓனர், VXI, அதாவது பெட்ரோல் வேரியன்ட் வண்டி. சரிங்களா? வாங்க வண்டி இன்டீரியர் பார்த்துடலாம். அதே மாதிரி பாருங்கள், ஒரு சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி தான். ரெண்டாவது ஓனர் கோயம்புத்தூர் ஆர்டிஓவில் தான் இருந்திருக்குது. கோயம்புத்தூருக்காக வச்சு யூஸ் பண்ண வண்டி. அவருமே வந்து சர்வீஸ் ரெக்கார்டில் வண்டியை வச்சுருந்துருக்காரு. வண்டி உண்மையிலே சொல்கிறேன், வேறு லெவலாக இருக்குங்க.
எல்லாமே வண்டி ஒர்க்கிங் தான். சீட்டு கவர்லேருந்து ஏசிலாம் பக்காவாக இருக்குங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங்கு, இன்ஃபுல் செட்டு வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும். சென்ட்ரல் லாக் முதல் ரிமோட்டு மோக்குன்னு வண்டி நல்லா ஒரு லக்ஸரியாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வண்டி எடுத்தால் எந்த ஒர்க்குமே கிடையாது, அந்தளவுக்கு வண்டி லக்ஸரியாக இருக்குது. அதே மாதிரி சீட்டு கவரும் பாருங்கள், பேக் சீட்டு கவர் நல்லா லக்ஸரியாக இருக்கும். ஒரு சடன் வண்டி, ஒரு பெட்ரோல் வண்டி, உங்களுக்கே தெரியும். ஒரு சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி, 1,14,000 கிலோமீட்டர் ஒரு சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி. அவுட்லுக்கும் சரி, இன்டீரியலும் சரி, ஃப்ரண்டேஜும் சரி, டயரும் சரி, எல்லாமே சரி, வண்டி ஒரு பக்கா தெளிவாக இருக்கும். நீங்கள் இந்த வண்டி எடுத்தால் எந்த ஒர்க்குமே இருக்காது. நம்மளால் மேக்ஸிமம் நம்மகிட்ட எடுக்கிற வண்டிக்கு எந்த ஒர்க்குமே இருக்காது. அந்தளவுக்கு வண்டி பக்கா தெளிவாக கொடுப்போம். அதே மாதிரி இந்த வண்டி வீட்டில் பார்த்துடலாம். 2012 மாடல், 2 ஓனரில் வந்துடுறாங்க. 1,14,000 கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி, ஒரு பெட்ரோல் வண்டி, VXI. சரிங்களா? இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு 3,35,000 கொடுத்துடலாம். 3,35,000 கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு மட்டும் மேக்ஸிமம் நீங்கள் வந்து ஒரு 50 ரூபா டவுன் பேமெண்ட் கட்டுற மாதிரி இருக்கும். மிச்சம் வந்து உங்களுக்கு லோன் ஆப்ஷன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த வண்டியும் பார்த்துடலாம். இது பாருங்கள், டொயோட்டா, உங்களுக்கே தெரியும். டொயோட்டாவில் ஒரு டீசல் வேரியன்ட் வண்டி, ஒரு டீசல் வண்டி. உண்மையிலே சொல்கிறேன், மார்க்கெட்டில் உண்மையிலே இந்த வண்டிக்கு ரொம்ப ஒரு சரியான ஒரு அந்த வண்டிக்கு வந்து ஒரு டிமாண்ட் உள்ள வண்டி. சரிங்களா? அந்தளவுக்கு வண்டி பக்கா தெளிவாக இருக்கும். மார்க்கெட்டில் வந்து ரொம்ப டிமாண்டான வண்டி. ஒரு டீசல் வண்டி, 2012 லாஸ்ட்டுங்க, கிட்டத்தட்ட 13க்கு வந்துடுது. ஒரு டீசல் வண்டி, 1,51,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கும். சரிங்களா? வண்டி எடுத்தால் எந்த ஒர்க்குமே கிடையாது. பெட்ரோல் போட்டால் வண்டி, டீசல் போட்டால் வண்டி ஓடும். அந்த கண்டிஷனில் வண்டி இருக்குது. ஆனால் கிட்டத்தட்ட இந்த வண்டி 5 லட்சம் கிலோமீட்டருக்கு இன்ஜின் வந்து அசையாது. அந்தளவுக்கு ஒரு கேரண்டி சொல்லி கொடுக்கலாம் அந்த வண்டியை. அந்தளவுக்கு மார்க்கெட்டில் ஒரு பீக்காக இருக்குது. வாங்க வண்டியை பார்த்துடலாம். ஃப்ரண்டேஜும் பார்த்துருங்க. அதாவது ராணிப்பேட்டை நம்பருங்க, TN 73ன்றது ராணிப்பேட்டை நம்பரு. நாலுமே பார்த்தீங்கன்னா நியூ பிராண்டட் டயர் போட்டிருப்போம். அப்போலோ டயர் நாலுமே நியூ பிராண்டட் டயர் இருக்கும். அதுமாதிரி இன்டீரியலும் பார்த்துடலாம். இன்டீரியர் நல்லாயிருக்கும். ஏசி, பவர் ஸ்டேரிங்கு, 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும். வண்டி நல்லா லக்ஸரியாக இருக்கும். நீங்கள் வண்டி யூஸ் பண்ணிக்கிறது பார்த்து நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட 25 கிலோமீட்டர் வண்டி மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டி. 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும். அதே மாதிரி பாருங்கள், அவுட்லுக்கும் பாருங்கள், நல்லாயிருக்கும். உள்ள பேக் சீட்டும் பார்த்தாலும் தெளிவாக இருக்கும். லெதர் சீட்டு போட்டிருப்பாங்க, நல்லாயிருக்கும். ஒரு சில்வர் கலர் வண்டி. ஓனர் மட்டும்தான் பார்த்தா இந்த வண்டிக்கு 3 ஓனரை தவிர மற்றபடி வண்டி பக்கா தெளிவாக இருக்கும். நீங்கள் அவுட்லுக்கும் பார்த்துக்கலாம். நீங்கள் எடுத்தால் எந்த ஒரு ஒர்க்குமே இல்லை வண்டியில். அந்தளவுக்கு வந்து வண்டி லக்ஸரியாக இருக்கும். சரிங்களா? இந்த டீட்டெயில் பார்த்தோம்னா டொயோட்டா லிவாவில் ஒரு டீசல் வண்டி, 2012 லாஸ்ட்டு 13 கணக்கு வந்துடும். 3 ஓனரில் வந்துடுறாங்க ஒரு டீசல் வண்டிக்கு. இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,30,000 சொல்கிறோம். இந்த வண்டிக்கு 3,30,000 சொல்கிறோம். இந்த வண்டிக்கு மட்டும் நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரூபா கட்டுற மாதிரி இருந்தால் போதும். மிச்சம் இந்த வண்டிக்கு உங்களுக்கு லோன் ஆப்ஷனாக பண்ணிக்கிறலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பாருங்கள், செவர்லெட்டில் ஸ்பார்க்கு, எப்படி செவர்லெட்டில் ஒரு ஸ்பார்க் வண்டி, ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டி, 2013 மாடல், 3 ஓனரில் வந்துடுறாங்க. ஒரு மதுரை நம்பரு வண்டி, ஒரு நல்லாயிருக்கும். வாங்க வண்டி இண்டியில் அவுட்லுக்கும் பார்த்துடலாம். ஃப்ரண்டேஜும் பாருங்கள், நல்லாயிருக்கும். ஒரு மதுரை நம்பரு, ஒயிட் கலரு. நீங்கள் எடுத்தால் எந்த ஒர்க்குமே செய்ய வேண்டியதில்லை, அந்தளவுக்கு வண்டி. அதே மாதிரி டயர் பாருங்க, கிட்டத்தட்ட நாலுமே வந்து நியூ பிராண்டட் டயர் போட்டிருப்பாங்க. அப்போலோ டயர் 4 நியூ பிராண்டட் டயர் வந்துடும். இண்டியனில் அதே மாதிரி தாங்க, இண்டியனில் நல்லா லக்ஸரியாக இருக்கும். ஏசி பக்கா ஒரிஜினல் இருக்குது, பவர் ஸ்டியரிங் இருக்குதுங்க. 2 விண்டோ பவர் விண்டோ வந்துடும். சீட்டு கவர்லாம் போட்டு நல்லா லக்ஸரியாக வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பாருங்கள், பேக் சீட்டையும் பார்த்துடலாம், நல்லாயிருக்கும். உள்ளுக்குள்ளே ஒரு உட்காந்து கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. ஒரு ஃபேமிலி போகிறதுக்கு உண்மையிலே சொல்கிறேன், வண்டி ஒரு நல்லா லக்ஸரியாக இருக்கும். உள்ளே இன்டீரியலும் சரி அழகாக இருக்கும். அதே மாதிரி வண்டி அவுட்லுக்கும் பார்த்துடலாம். அவுட்லுக் வந்து ரொம்ப ஒரு தெளிவான வண்டி தான். சரிங்களா? லெஃப்ட் சைடு ரைட் சைடு எல்லா பக்கம் சரிங்க. வண்டி நல்லா எந்த ஒரு ஒர்க்குமே இல்லை, நல்லா ஒரிஜினல் பெயினில் வண்டி நல்லா பக்கவாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. ஒர்க்குன்றது பார்த்தா அதில் எதுவுமே இல்லை, அந்தளவுக்கு இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் உங்களுக்கு வந்து கரண்ட்டில் தான் இருக்குது. ரிமோட் கீ மோக்கொண்டு இருக்குது. சரிங்களா? டீட்டெயில் பார்த்துடலாம். 2000 நல்லா நோட் பண்ணிக்கோங்க, 2013 மாடல், 13 மாடல், 3 ஓனரில் வந்துடுறாங்க. சரிங்களா? இந்த வண்டி பாருங்கள், எல்லா ஆப்ஷன் பார்த்துருங்க. ஏசி பக்கா ஒர்க்கிங் இருக்குது, பவர் ஸ்டேரிங் இருக்குது, 2 விண்டோ பவர் விண்டோ இருக்குது, சென்ட்ரல் லாக் ரிமோட் மோக்கொண்டு இருக்குது, 4 நியூ பிராண்டட் டயர் இருக்குதுங்க. சரிங்களா? எடுத்தால் நீங்கள் எந்த ஒர்க்குமே செய்ய தேவையில்ல, அந்தளவுக்கு வண்டி பக்கா தெளிவாக இருக்குது. இந்த வண்டிக்கு 13 மாடல், இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,49,000 கொடுத்துடலாம். 1,49,000 கொடுத்துடலாம். இதே நீங்கள் திருப்பூர் கஸ்டமராக இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு 1 லட்ச ரூபா லோன் பண்ணிக்கலாம். நன்றி.